பிரியர்களே, டிஎன்ஏ என்று சொல்லக்கூடியது நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்ப வடிவத்தை மாற்றுகிறது என்று ஆராய்ச்சி காண்பிக்கிறது. முதலாவது டிஎன்ஏ என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். டிஎன்ஏ என்பதுதான் நம்முடைய பரம்பரை பண்புகளை கடத்தும் மரபணு தகவல். மீண்டும் சொல்கிறேன், நம்முடைய பரம்பரை பண்புகளை கடத்தும் மரபணு தகவலை குறிக்கிறது டிஎன்ஏ என்பது. இந்த டிஎன்ஏ வந்து நம்முடைய பெற்றோருடைய தன்மையை நமக்குள் அது கொண்டு வருகிறது. ஆனால் நம்முடைய எண்ணங்கள் இந்த டிஎன்ஏயை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் அதற்குள் இருக்கிறது. நச்சு சிந்தனை நச்சு சிந்தனை என்பது ஒருவேளை மன்னியாமல் இருப்பது, பிறர் அழிய வேண்டும் என்று நினைப்பது, பழிவாங்க வேண்டும் என்று துடிப்பது, மன்னியாமல் இருப்பது, இவைகளெல்லாம் நச்சு சிந்தனை, அதாவது விஷ சிந்தனை என்று சொல்லலாம். நஞ்சு நச்சு சிந்தனை என்பது உங்கள் மூளையின் வயரிங், நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய வயரிங்கை அது பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. எதிர்மறையான திசையில் மாறி நம்முடைய மனதையும் உடலையும் மன அழுத்தத்தில் தள்ளக்கூடிய ஆற்றல் வருகிறது. அதாவது மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ். இன்றைக்கு அநேகர் மன அழுத்தத்துக்குள் இருக்கிறார்கள். இந்த மன அழுத்தத்திற்கு முக்கியமான காரணம் நம் உடலை அழுத்தத்தில் தள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால் எதிர்மறையான சிந்தனை. அதாவது அது எதனால் உண்டாகிறது என்றால் நச்சு சிந்தனை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய சிந்தனையில் நச்சு சிந்தனை நமக்கு இருக்கும் என்றால் அது எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து கொள்வோமாக. எதிர்மறை சிந்தனை மன அழுத்தத்துக்கு வழிவகுக்கிறது. எனவே எதிர்மறையான சிந்தனை இருந்தால் கண்டிப்பாக மன அழுத்தம் வரும். இதனுடைய விளைவு என்ன? நமது உடலின் இயற்கையான குணப்படுத்தும் திறன்களை பாதிக்கிறது. நாம் சுகத்தோடு இருக்க வேண்டும். ஒருவேளை வியாதிப்பட்டால் அதற்கு நாம் மருந்து எடுத்தால் அது குணப்படுத்தும் திறனை உடையதாக இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் நம்முடைய எதிர்மறையான சிந்தனை நமக்குள் குணப்படுத்தும் திறன்களை அது பாதிக்கிறது. எவ்வளவு ஆபத்து என்பதை நாம் புரிந்து கொள்வோமாக. நமது மூளை நமது எதிர்வினைகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எதிர்வினை என்று சொல்லும் பொழுது நமக்கு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒன்று நம்மை எப்படி பாதிக்கிறது என்பதை அது குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கவனித்து பார்த்தால் நாம் தொடர்ந்து நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கும் நிகழ்வுகளுக்கும் செயல்களுக்கும் ஏற்ற விதத்தில் அதற்கு ஒரு எதிர்வினையாற்றுகிறோம், ரியாக்ட் பண்ணுகிறோம். ஒரு சுழற்சியை போல திரும்ப திரும்ப நம்மை சுற்றிலும் பல நிகழ்வுகள், பல சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இதில் நம்முடைய மூளை வந்து அதை நேர்மறையாக சரியாக கையாண்டால் நம்முடைய வாழ்க்கை தரமான விதத்தில் செயல்படும். ஒருவேளை ஒருவர் நமக்கு விரோதமாக ஒரு தீமை செய்தால் உடனே அவர்கள் மேல் கோபம் கொண்டு நாம் தீமை செய்யாமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னது போல நாம் மன்னிப்போம் என்றால் சரியான எதிர்வினையாற்றுகிறோம் என்பது அர்த்தம். அப்படி சரியான எதிர்வினை நாம் செய்தால் நம்முடைய வாழ்க்கை தரமானதாக அமையும். ஏனென்றால் அது நம்முடைய மூளையை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோமாக. நமது நம்முடைய நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் எதிர்மறையாக நம்முடைய ரியாக்ஷன் அது நச்சுத்தன்மை உள்ளதாக இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கை தரத்தை அது மோசமாக்கிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்மை சுற்றி நடக்கக்கூடிய செயல்களை, நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை நாம் மாற்ற முடியாது. ஆனால் அதற்கு நாம் எப்படி எதிர்வினையாற்றுகிறோம்? நாம் நேர்மறை நேர்மறையாக நாம் வினையாற்றுகிறோமா அல்லது எதிர்மறையாக நச்சுத்தன்மையோடு சிந்தனையோடு நாம் இருக்கிறோமா என்பதை வைத்து நம்முடைய மூளை பாதிக்கப்படுகிறது. அதற்கேற்றபடி நம்முடைய வாழ்க்கை தரமானதாக இருக்கும் அல்லது மோசமான வாழ்க்கை தரத்தை நோக்கி செல்லும். எனவே நம்முடைய எண்ணங்களை குறித்து நாம் கவனமாக இருப்போம். சரியான எண்ணங்களை பெற்றுக்கொள்ள தேவனுடைய வார்த்தையை நாம் பயன்படுத்துவோமாக. ஆமேன்.